பச்சை கலர் பட்டு துணி. அந்த பட்டு துணியை வாங்கி கொஞ்சமாக சின்னதாக வந்து கொஞ்சம் வெட்டி அதில் அவங்களோட தலைமுடியோ அல்லது நகமோ அல்லது காலடி மண்ணோ கிடைச்சாலும் அதை வந்து இந்த துணியில் போட்டு சுற்றி அவங்களோட புகைப்படத்தோட பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இந்த பிரயோகத்தை வந்து நீங்கள் பண்ணுங்கள். 13 நாட்கள் பண்ணி முடிங்க. பண்ணி இந்த பிரயோக, இந்த தாந்திரிக பிரயோகத்தை வந்து பண்ணி ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, உங்களோட பீரோவில் வந்து உங்களோட துணி வைக்குவீங்க இல்லையா, உங்களோட ஆடைகள் வைக்குவீங்க பார்த்தீங்களா, பீரோவில் உங்களோட ஆடைகள் வைக்கக்கூடிய இடத்துல இந்த ஏதாவது ஒரு துணியில் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சமான துணி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணி பாருங்க, போட்டுக்கிட்டே இருப்பீங்க, ரொம்ப எனக்கு பிடிச்ச துணி இதுன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருப்பீங்களே, அந்த மாதிரி பிடிச்ச துணியில் இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த துணிக்குள்ளே வச்சு மடித்து வச்சுருங்க பீரோவில். சரிங்களா? மடித்து வச்சிட்டிங்கனாக்கா இந்த 13 நாட்கள் முடிஞ்சு இந்த மந்திரமெல்லாம் ஜெபிச்சு 13 நாட்கள் முழுக்க முடிஞ்சு ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு உங்களோட பீரோவில் உங்களோட ஆடையில் வந்து இந்த ஃபோட்டோ வந்து மடித்து வச்சுருங்க.